ஸ்ரீ ஸ்டார் கோல்ட் கம்பெனி உங்கள் தங்கத்திற்கு வீட்டு வாசலில் உடனடி பணம். அடகு வைத்துள்ள தங்கத்தை மீட்டு இன்றைய ஆன்லைன் விலையில் விற்க வேண்டுமா?
நடிகர் ரஜினிகாந்தின் முடிவுக்கு நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வரவேற்பு தெரிவித்துள்ளார். அவர் தனது ட்விட்டர் பதிவில் இந்திய திரையுலகின் சிறந்த திரைக்கலைஞர் ரஜினிகாந்த் தனது உடல்நலனை கருத்தில் கொண்டு எடுத்துள்ள முடிவை முழுமையாக வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். ரஜினி முழு உடல் நலன் பெற்று கலை உலக பயணத்தை தொடர வாழ்த்துவதாகவும் சீமான் பதிவிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்கப் போவதில்லை என அறிவித்தது தொடர்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்போது ஆட்சி மாற்றம் இல்லை என்று ரஜினிகாந்த் அவர்கள் ஒப்புக்கொண்டதன் விளைவாகத்தான் அவர் அரசியலுக்கு வராமல் இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, ரஜினிகாந்த் அவர்கள் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். எப்படின்னா, நம்ம வந்து இந்த கொரோனா காலத்துல எல்லாத்தையும் எல்லா இதுகளையும் மூடி வச்சிருந்தோம். அப்போ வந்து ஒரு மாதம் 30ஆம் தேதி எல்லாம் ஒரு படிப்படியாக அவைகளை திறந்து தளர்வு ஏற்படுத்தலாம் என்று இருக்கின்ற நிலையில் அந்த ஒரு 20 நாட்களுக்கு முன்பு மதுபான கடைகளை மட்டும் திறந்து விட்டோம். அப்போது ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார்கள், ஒரு வார்த்தை சொன்னார்கள், இப்படியெல்லாம் மதுபான கடைகளை திறந்தீர்களே ஆனால் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினமாகிவிடுமே என்று சொன்னார்கள். அப்படி என்றால் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் உள்ளார்ந்த எண்ணம் உள்ளவராக ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட், அவருடைய ஸ்டேட்மெண்ட் காட்டுகிறது.
ஆரம்பத்திலிருந்தே அவர் கட்சி ஆரம்பிக்கிறார் என்று சொன்ன பொழுதிலிருந்தே உடல்நிலை அவருக்கு மிகவும் மோசமாக இருந்தது. அந்த நிலையிலும் சிலர் தூண்டுதலின் பேரால் அவர் ஆரம்பித்திருந்தாலும் அவருக்கு உடல்நிலை முக்கியம். அரசியல் என்பது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசியலில் அவர் எந்த கருத்துக்களை வேண்டுமானாலும் வெளியிடலாம். அதற்கு அவருக்கு இருக்கிற உரிமை, அதை அவர் செய்வார் என்று நம்புகிறோம்.
ஆன்மீக அரசியல் என்பது ஒரு சமுதாயத்திற்கு நல்லது. அது ஒரு தனி மனிதருடைய விருப்பு வெறுப்புகளை, ஒரு தனி மனிதருடைய முடிவுகளை மட்டுமே நம்பி ஒரு ஆன்மீக அரசியல் இருக்க முடியாது. ரஜினிகாந்த் அவர்கள் ஆன்மீக அரசியலை ஆதரித்தது ஆன்மீக அரசியலுக்கு ஒரு பெரிய வலுவை சேர்த்தது என்பதை மறுக்க முடியாத உண்மை. அதே நேரத்தில் ரஜினி அவர்கள் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்காத காரணத்தாலேயே ஆன்மீக அரசியல் தோற்றுவிடும் என்று சொல்வதும் அல்லது தோற்று போய்விடும் என்று எதிர்பார்ப்பதும் அறிவுடைமை அல்ல.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் இந்த முடிவை நான் வரவேற்கிறேன். அவருடைய உடல்நலம் மிகவும் முக்கியமானது. ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்பு நான் அது பற்றி சொல்லுகிற போது உடல்நலத்திற்கு அவர் முன்னுரிமை அளிக்க வேண்டும், அதுதான் மிக முக்கியம் என்று கூறியிருந்தேன். தன்னுடைய ரசிகர்களையும் உடன் பயணிக்கக்கூடியவர்களையும் நான் ஏமாற்ற விரும்பவில்லை என்று வெளிப்படையாக பேசியிருப்பதும் வரவேற்கக்கூடியது. வரட்டு கௌரவம் பார்க்காமல் துணிச்சலாக ஒரு நல்ல முடிவை அவர் எடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அரசியலுக்கு வந்தால் எங்க கொள்கையோடு ஒத்து போனால் யார் யாரிடமும் நாங்கள் வந்து நல்லவர்களை வரவேற்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது அவர் வந்தாலும் இணைந்து பயணிப்போங்கிறதான். அவர் வர்றதும் வராததும் அவருடைய காரணங்கள் நம்ம இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு பார்க்கிறோம். வேற எந்த காரணம் சொன்னாலும் அதை விமர்சனத்துக்கு எடுத்துக்கலாம். ஒருத்தருடைய உடல் நலத்தை காரணம் சொல்லும் பொழுது அதை மீறி ஒரு அது உண்மையா பொய்யாங்கிற ஆய்வு செய்வதே ஒரு மனிதாபிமானத்துக்கு புறம்பானதான் நான் யோசிக்கிறேன்.
ரஜினிகாந்த் ஓட்டு திமுக எதிர்ப்பு ஓட்டை பிளவுபடுத்தும் என்று எப்படி பார்க்க முடியும்? அப்படி பார்த்தா சொல்லப்போனால் திமுகவுக்கு தான் ரஜினிகாந்த் வருவதால் லாபம் இருந்திருக்க முடியும். மொத்தத்திலே பார்த்தால் ரஜினிகாந்தின் இந்த அறிவிப்பு என்பது சிறிய கட்சிகளுக்கு சில ஏமாற்றங்களை தரலாம், பேர வலிமையை குறைக்கும் என்கிற ரீதியிலே. ஆனால் அது கூட திமுக கூட்டணியிலே இருப்பதாக நான் கருதவில்லை.
ரைட்.
காரணம் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்களுக்கு பேர வலிமை தேவையில்லை, பிசிக அவர்களுக்கு பேர வலிமை தேவையில்லை, காங்கிரஸ் கட்சிக்கு வேண்டுமானால் ஒரு சிறிய இழப்பு.
நன்றி.
நெருக்கடியும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அவர் ஒண்ணு ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்திருக்க, எதிர்பார்த்தது ஏதோ ஒண்ணு நடக்கல. டிசம்பர் 3ஆம் தேதி அவர் கட்சி ஆரம்பிப்பதை உறுதி செய்து ட்வீட் வெளியிட்டார். அந்த அடிப்படையில் தான் அவர் திட்டவட்டமா வருவார்னு எதிர்பார்த்தது.
இது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு இல்லை என்றால் ஒரு அரசியல் கூட்டணிக்கு மட்டும்தான் ஒரு பெரிய பிரச்சனையாக, ஒரு ஆதங்கம் தரக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறதே தவிர, நிச்சயமாக ரஜினி இதுதான் முன்னாடி இருந்து சொல்லிட்டே இருக்காரு. அவருக்கு அரசியலுக்கு வர விருப்பம் இல்லை என்றதுதான் நானும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வந்தேன். பெரிய ஒரு அரசியல் கட்சி இவர் வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியும் பேசிக் கொண்டிருந்தது. இதையெல்லாம் கடந்து, அதாவது அந்த ஒரு பெரிய ஒரு பிரஷரை தாண்டி ரஜினி செய்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அதை விட அவருக்கு நிச்சயமாக அந்த பயம் வந்திருக்கிறது.
கண்டிப்பாக ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்திருப்பார் என அவரது சகோதரர் சத்யநாராயணா தெரிவித்துள்ளார். புதிய தலைமுறைக்கு தொலைபேசி வாயிலாக பேட்டியளித்த அவர், அவரது உடல்நிலையே முக்கியம் என்றும் அரசியலுக்கு வந்து சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறினார்.
அவங்க உடம்பு நல்லா இருந்தால் போதும் சார். அவங்க அரசியல்லே வந்து சாதிக்கணுன்ற ஒன்றும் கிடையாது. நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்தே தீரும். 3 வருஷமா சொல்லியிருந்தா பாவம். அது அவங்களுக்கு இப்போ உடம்பு நல்லா சரியாக இல்லாத போல அந்த வருத்தம் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க முடியாது.
ஆமா ஆமாம்.
தொண்டவர் கொஞ்சம் மறக்கிறது கஷ்டம்தான். ஆசையாக இருந்தார் எல்லாருமே, வருவார், நல்லா நல்லா செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்தது. அது அவங்களுக்கு இப்போ உடம்பு நல்லா சரியில்லைன்னு சொன்ன பின்ன நாங்கள் அந்த வருத்தம் குடிய சொல்ல முடியாது. சரி, அந்த என்ன முடிவு பண்ணியிருக்காங்களோ அது ஒரு நல்லது தான்.
ரஜினி கட்சி தொடங்கவில்லை என்றாலும் 1996 தேர்தல் போன்று அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என துக்ளக் ஆசிரியரும் ஆடிட்டருமான குருமூர்த்தி கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தனது ட்விட்டர் பதிவில் உடல்நலக்குறைவு காரணமாக இந்த முடிவை எடுத்ததாக நடிகர் ரஜினிகாந்த் கூறியதாக தெரிவித்துள்ளார். ரஜினிகாந்த் அறிக்கையின் கடைசி பகுதியில் குறிப்பிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள குருமூர்த்தி, 1996ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஏற்படுத்திய தாக்கத்தை மீண்டும் ஏற்படுத்துவார் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சியில் இருந்து பிரிந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை தொடங்கிய ஜி.கே. மூப்பனார் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். நடிகர் ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்த நிலையில் அந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ ஸ்டார் கோல்ட் கம்பெனி உங்கள் தங்கத்திற்கு வீட்டு வாசலில் உடனடி பணம். அடகு வைத்துள்ள தங்கத்தை மீட்டு இன்றைய ஆன்லைன் விலையில் விற்க வேண்டுமா?